TNPSCல புதுசாக OMR கொண்டு வந்திருக்காங்க. இந்த OMRல நீங்கள் பண்ணக்கூடிய சின்ன சின்ன தப்பால மார்க் கம்மியாகும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேப்பர் இன்வாலிட் ஆகிடும். புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த OMRல என்னென்ன சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Thulir IAS. அதில் என்ன நடந்தாலும் பிரச்சனை உங்களுக்கு தான், வேறு யாருக்குமே கிடையாது. இன்விஜிலேட்டர் என்ன பண்ணுவாங்க, பார்த்துட்டு ஓ அப்படியா சாரி போய் ஏன் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சீரியல் நம்பர் அதில் மென்ஷன் ஆகி வந்துடும். இதில் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா name of the candidate. So இந்த விஷயம் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் இன்வேலிட் ஆகாது. இன்னொன்று, நீங்கள் ஆன்சர் ஷேர் பண்ணும்போது நான் பல முறை சொல்லிட்டு இருக்கேன், எல்லா இடத்துலையும் நான் இதான் சொல்கிறேன். என்னன்னா முதல்ல வந்து டிக் பண்ணிட்டு லாஸ்ட் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், சீக்கிரமாக ஷேர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா அந்த இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது அந்த ஒரு நாள், அந்த 3 மணி நேரம் தான். அந்த 3 மணி நேரம் உங்க உடம்பு நல்லா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பு கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும்.